ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி நாலாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்குது. வளர்ந்தவனைத் தடங்கடலுள் வலியுருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. வளர்ந்தவனைத் தடங்கடலுள் வலியுருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனைப் பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. தடங்கடலுள் வளர்ந்தவனை, பெரிய கடலுள் கண் வளர்ந்தவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. வளர்ந்தவனை தடங்கடலுள், தடங்கடலுள் வளர்ந்தவனை, தடங்கடலுள் கண் வளர்ந்தவனை வலிவுருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை. வலி உருவில் ரொம்ப திடகாத்திரமான உருவோடு வந்தான் அந்த அரசன் சகடாசுரன். திரினா உருளுகின்ற, சகடம்னா சக்கரம், அது தளர்ந்து உதிர அது உடைந்து சின்ன பின்னமாகும்படி உதைத்தவனை. அதான் அப்படி சொல்கிறார். வலி உருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை. ஆச்சா. தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை, பொறுக்க மாட்டாமல். ஏன்னா அவன் பிரகலாதன் என்கிற தன்னுடைய பக்தனுக்கு கொடுமைகள் செய்தான், அதை பொறுக்க மாட்டாமல் தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? நரசிம்மனாக வந்து இரணியனை பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை. பண்டொரு நாள் மாவலி சக்கரவர்த்தியிடம் சென்று நிலம் இறந்து கேட்டு வாங்கி, ஆனால் பெருநிலம் இந்த பெரிய நிலத்தை ஈரடி நீட்டி இரண்டு கால் இரண்டு அடிகளாலே அளந்தான். இரண்டு அடிகளாலே நீட்டி அளந்தவனை. அதான் அர்த்தம். அர்த்தமாகிறது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. அணிநீர் தென்னரங்கம் அப்படின்னா உங்களுக்கு அர்த்தமாகுது. இரண்டு பக்கமும் காவேரி ஓடுற சிரங்கம் அப்படிங்கிறத அப்படி அழகாக இருக்கார். அணிநீர் தென்னரங்கத்தே. அவசரம் படிச்சுலான்னு நினைக்கிறேன். வளர்ந்தவனை தடங்கடலுள் வலி உருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனைப் பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.